அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்றைக்கு வந்தேன். மிச்ச நாளை நான் இப்போ நான் வீடியோ செய்கிறது இப்போ மிச்ச நாள்லாம் நான் ஒட்டியிருந்தேன். ஏன்டா எனக்கு சரியான ஒரு இடம் ஒன்று அமையலை. நீ அதனால் கொஞ்ச நாள் விட்டு இப்போ எனக்கு இடமெல்லாம் அமைஞ்சி சரியான கிளியரான ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிது. நீ அதனால் இதுக்கு பிறகு நான் எந்த நாளும் இன்ஷா அல்லாஹ் வந்து உங்களுக்காக வீடியோ போடுறதுக்கு தான் என் எண்ணம். நான் இப்போ வந்து இந்த கிண்டா உங்களை கடந்த கால அதிபர், அதாவது பரகஹதெனிய நேஷனல் ஸ்கூல்ற அதிபரை பற்றி ஒரு சிறு தெளிவூட்டல். ஏண்டா இதை நாங்கள் கட்டாயம் பேச பேசத்தான் அப்போ எங்களிடத்திலும் மக்களிடத்திலும் ஒரு தெளிவு ஒன்று கிடைக்கும் இல்லையா? இனி அதை பற்றியும் அடுத்தது இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த ஒரு திறமையான ஒரு குரூப் ஒன்றை பற்றியும் தான் நான் பேச வந்தீரேன். இன்ஷா அல்லாஹ் வாங்க போம் நிகழ்ச்சிக்கு. நீங்கள் இந்த இதை என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஒன்று போட்டு வச்சிருந்தாலாண்ட இது எந்த நாளும் நான் பேசுறது உங்களை வந்து சேரும். நீ அதை கட்டாயம் நான் எதிர்பார்க்கிறேன். நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கண்டு. ஓகே, அதுக்கு முன்னால் இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துட்டு இருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம்.
சார், நான் ரோஷான் ராசிக் பேசுறேன். நீங்க நேத்து மெசேஜ் ஒன்று போட்டிருந்தீங்க தானே வாட்ஸ்அப்புக்கு?
ஓ.
அழிச்சு நீங்க எந்த போட்டு
நிப்பாட்டி கொள்ள சொல்லித்தான் போட்டு.
இல்ல சார், நாங்க இப்போ உண்மையில உங்களோட எந்த கோபமும் இல்லை. உங்களுக்கு தெரியும் தானே சார்?
சரி சார், ரோஷான், இனி நடந்ததை பத்தி பேசி வேலை இல்லை.
இல்லையே சார், எங்களுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நாங்க மினிஸ்ட்ரிக்கு எவ்வளவு செலவழிச்சிட்டு போகணும்னு சொல்லி உங்களால.
சரி, சரி, நீங்க
இந்த அமானுல்லாவை சும்மா நியாயத்துல உள்ளே கூட்டிட்டு வந்து அவனை பெரிய ஆளாக்கி.
அந்த ஃபேஸ்புக்ல இருக்கிறதுல அழிச்சு விட்டோம் ரோஷான், ப்ளீஸ்.
ஆ? இல்ல, இப்படித்தானே சார். இப்ப நீங்க நாங்களும் வாயை மூடிட்டு தான் நீந்தோம், ஒன்றுமே தெரியாம தான் நீந்த. நீங்களும் இவ்வளோ பிரச்சனை படுத்தி இன்னமும் பாருங்க, கடைசிக்கு நீங்க போக்கொள்ளே மென்ஷன் செஞ்சுட்டு பேத்திறாங்க, மடவேலையை கொடுத்துட்டு பேத்திறாங்க.
இல்ல, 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 அது சீனியரிட்டி அடிப்படையில மேடம் என்ன சொல்லி தான் கொடுத்தேன்.
ஓ, மேடம் என்ன சொல்லி கொடுத்தேன்றீங்க.
ஓ.
ஆனா இப்ப நீங்க பாருங்க, அவ்வளோ இருந்துட்டு அமானுல்லாவோட இருந்துட்டு அங்கிருந்து அங்க இங்கன்னு பெரிய ஒரு பலாய் ஒன்று தானே பெய்திச்சு. இல்லாட்டி உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனை இந்த?
சரி, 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 என்ன செய்ய?
ஓ. இப்ப நீங்க எந்த முடிவெடுத்தீர் இதுக்கு?
எதுக்கு?
இப்ப ஸ்கூல்ல நீங்க இப்ப வெளியாகியாச்சு. இப்ப இதுக்கு புறம் எந்த முடிவெடுத்தீர்?
ஒரு முடிவும் இல்லை. நான் இனி பென்ஷன் பேத்துட்டு நான் என் பாட்டில் இருக்கிறேன்.
ஓ, இப்ப மருதாக்கி ஸ்கூலுக்குள்ள இருந்து எந்த குழப்புற வேலை செஞ்சீங்கண்டா?
இல்ல, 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 அப்படி ஒண்ணும் இல்ல.
இல்ல, அப்படி இப்ப
நீ அந்த போற டைம்ல அந்த ஆளுக்கு முந்தி நீ ஒண்ணும் செய்யாது, எல்லாத்துக்கும் போனா அவன் நீ பெர்மனன்ட் இல்லையே, அவன் பேத்துருவான்.
உங்களுக்கு ஓ, இல்ல, உங்களுக்கு தெரியுமே, இப்ப ஸ்கூல் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு இதுண்டு கொடை போட்டு கொண்டு வந்தீங்க. இப்ப இது அப்புறம் உங்களால ஒரு பிரச்சனை வராதா?
இல்ல, இல்ல, என்னால வராது.
ஆ, சரி, அப்ப எங்களுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. சரி சார், இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் சார்.
சரி, அப்ப அந்த இதை எடுத்து போட்டுருவேன் நீங்க. சரி, ஓகே.
உண்மையில் நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்தேன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரு ஒரு உண்மை ஒன்று தெளிவாகுது. என்ன தெரியுமா? இதில் இதை கட்டாயம் பேசி ஆகணும் இல்லையா? கடந்த கால அதிபர் செயல்கள் எவ்வளவு மோசமாகிக்கிறண்டு, அதாவது அவர் தப்ப ஒப்புக்கொள்கிற மாதிரி தானே பேசுகிறாரு. அப்போ இதுலேருந்து விளங்குற அவர் முக்கியமாக தப்பு பண்ணிக்கிறாரு. சரியா? இப்போ பாருங்க, எஸ்டிசி மெம்பர் வந்து கேட்குற கேள்விக்கு ஒரு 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 பாடசாலை அதிபர் உண்டு எப்படி பதில் கொடுக்கணும்? நீ இப்போ வந்து இதை பார்த்தோன்னே எப்படி கூனி குறுகி அவர் பதிலளிக்கிறாருன்னு பாருங்க. அப்போ இதெல்லாம் கட்டாயம் எனக்கு மாதிரி மற்ற நீங்களும் அதில் ஒரு தெளிவொன்றை பெற்றுக்கணும். இதுக்கு பிறகு இந்த மாதிரி செயல்கள் யார் ஈடுபடுறான்றாலும் ஒரு இந்த இதை தட்டி கேட்கறதுக்கு பின்னிக்கப்படாது. அதாவது ஒரு ஒரு நான் திறமையான குரூப்னு சொன்னது எஸ்டிசியை. இப்போ ஒரு எங்களுக்கு திறமை, நான் இதுக்கு முந்தி அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு எஸ்டிசியை நான் காணவே இல்லை. நான் பாடசாலையில் கண்டில்லை. நீ ஒரு அதிபர் கண்ணிலே போட்டு வரலாற்றா அது அவங்க ஒரு திறமையொன்று ஈக்க வைத்து தானே அவங்க செய்கிறாங்க இந்த வேலை இல்லையா? உண்மையில இது பாராட்டக்குரிய விஷயம். இருந்தாலும் அடுத்தது வந்து அவர் செல்றாரு பாருங்க, அந்த அமானுல்லா இதுக்கு பிறகு நீங்கள் அந்த அவரோட சேர்ந்து இதுக்கு பிறகு இந்த மாதிரி தப்புகள் ஈடுபடுவீங்களாண்டு கேட்குறாரு. யாரு? SDC member. அதுக்கு அதிபர் செல்ற பதிலை கேட்டாங்களா, நான் இதுக்கு பிறகு இந்த மாதிரி தவறுகள் ஈடுபட மாட்டேன், நான் பென்ஷன் எடுத்துட்டு பேசாம வீட்டில் இருக்க போறேன்ட்டு சொல்றாரு இல்லையா? இனி அதை பார்த்ததுக்கு பிறகும் ஒரு முழு குற்றமும் இனி அதிபர் மேலே தான் என்று எங்களுக்கு இன ப்ரூஃப் ஆகுது. சரி, இதுக்கு பிறகு இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோகள் உங்களுக்கு வேணும்டா அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதுக்கு பிறகு நான் எந்த நாளும் வருவேன், அதனால உங்களுக்கு வீடியோ கொண்டு வருவேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.